வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். சுபா சஞ்சயின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த நினைக்கும் மனோஜ் ரோஜா இருவரின் கல்யாணம் பற்றி பேச சஞ்சய் வீட்டிற்கு வந்தனர். சஞ்சயிடம் உன் பிரச்சனை என்னடா என்று கேட்ட மனோஜிடம் புலம்ப ஆரம்பித்தான் சஞ்சய். வாழ்க்கையில பிரச்சனை இருக்கலாம் மச்சான், எனக்கு பிரச்சனையே வாழ்க்கையா இருக்கு. ஓடி ஓடி நானும் ஓஞ்சு போயிட்டேன். என் குழந்தைக்காகத்தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், அது உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ சுபா மனசுல ஆசையை வளர்த்து அவளோட சந்தோஷம் துக்கம் எல்லாத்துக்கும் நானும் ஒரு காரணமாகிட்டேன். அந்த அம்மா வேற யாரும் இல்லடா, பூஜாவோட அம்மா தான். பூஜா பிரசவத்துல வலி தாங்காம தான் இறந்து போனான். ஆனா இவங்க நான் தான் அவளை கொலை பண்ணினேன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வராங்க. எத்தனை பேருக்கு நான் என்னைய நல்லவன்னு நிரூபிக்க முடியும்? ஒரு அம்மா கண்கலங்கியபடி என் பொண்ணை இவன் கொன்னுட்டான்னு சொன்னா இந்த சமூகம் யார் வார்த்தையை நம்பும்? அப்படித்தான் நான் போற பக்கமெல்லாம் என்னைய தப்பான கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு பயந்து ஓடி ஓடி கடைசியா வந்த இடம்தான் இது. ஆனா இப்போ இங்கேயும் என்னைய தேடி வந்துட்டாங்க. என்னைய வாழ விட மாட்டேங்கிறதுல உறுதியா இருக்காங்கடா. என் குழந்தைய என்கிட்ட பறிச்சுட்டு போறதுல அதை விட தெளிவா இருக்காங்க. இப்போ ஒரே குழப்பமா இருக்கு மச்சான் எனக்கு. சுஜிக்கு நானும் மட்டும் இருந்தா கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த இடத்த விட்டு நாங்க போயிருவோம். ஆனா இப்போ எங்க வாழ்க்கைக்குள்ள சுபாவும் வந்துட்டா. என்னால அவ வாழ்க்கையும் பாதிக்கப்படுதுன்னு நினைக்கும் போதுதான் என்ன முடிவு எடுக்கணுங்கிறது தெரியாம அமைதியா இருக்கேன். ஏற்கனவே வாழ்க்கையை இழந்து நின்ன பொண்ணுக்கு இனிமே நான் தான் உனக்கு வாழ்க்கைன்னு நம்பிக்கை கொடுத்துட்டேன். அவளோட வாழ்க்கையில இனி நான் இல்லைன்னு சொல்லி மறுபடியும் அந்த பெண்ணோட மனசை உடைக்க எனக்கு மனசு வலிக்குதுடா. இப்போ சுபா மனசுல நான் ஆழமா வேரூன்றிட்டேன். அவ என்னைய மட்டும்தான் வாழ்க்கையா நினைக்கிறா. அந்த பொண்ணு என்னை எவ்வளவு நேசிக்கிறான்னு என்னால உணர முடியுது. கல்யாணமே வேண்டான்னு நினைச்ச நான் கூட இப்போ சுபா மேல உயிரையே வச்சிருக்கேன். அவ வாழ்க்கையில பார்க்காத எல்லா சந்தோஷத்தையும் அவளுக்கு கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா விதி என்னை விரட்டிக்கிட்டே இருக்கே. ஆசைப்பட்டவ கூடவும் வாழ முடியல, ஆசைப்படுற பெண்ணை ஏத்துக்கவும் முடியல. முடிஞ்சு போன விஷயம் எல்லாத்தையும் தோண்டி எடுத்த மாதிரி என்னைக்கோ நடந்த விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு இப்போ வரைக்கும் அந்த அம்மா என்னைய பாம்பு மாதிரி பழிவாங்க துடிக்குது. இப்போ கூட எனக்கு அந்த அம்மா மேல எந்த பயமும் கிடையாது. ஏன்னா நான் எந்த தப்பும் பண்ணல. இதெல்லாம் என் பொண்ணுக்காக மட்டும்தான் யோசிக்கிறேன். அவ மனச ஏதாவது சொல்லி அந்த அம்மா மாத்திடுவாளோங்கிற பயம், அவங்க கண்ணில் அவளை காட்டாம வளர்க்கணுங்கிற வெறி. அதனால தான் நான் இடத்தை மாத்திக்கிட்டே இருக்கேன். இப்போ இந்த சூழ்நிலையில சுபாவை கல்யாணம் பண்ணி நான் எங்கே கூட்டிட்டு போவேன்? அவங்க அப்பா பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருச்சுன்னு நினைச்சிட்டு இருக்காரு. அவரை எங்கேன்னு விட்டுட்டு போறது இந்த வயசான காலத்துல?
எங்களால் அவருக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா இப்படி பல வாக்குல யோசிக்க வேண்டியதா இருக்குடா. அதனால தான் ஒரே குழப்பம், என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல மச்சான். சரி, இப்போ நீங்க என்ன விஷயமா வந்தீங்க அதை சொல்லுங்க. இதுக்காகத்தான் வந்தீங்களா என்றான் சஞ்சய். புரியுதுடா, உன் மனசுல எத்தனை காயம் எத்தனை ரணம் என்னெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு எங்களால் புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கெல்லாம் ஒரு மருந்து போடலான்னு நினைச்சுதான் நானும் ரோஜாவும் இப்போ இங்கே வந்திருக்கோம் என்றான் மனோஜ். ஆமாண்ணா, அவர் சொல்றது உண்மைதான். நாங்கள் உங்க பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல தான் இங்கே வந்திருக்கோம். தீர்வை நாங்கள் சொல்கிறோம், அது சரியா தப்பான்னு முடிவு பண்ணி ஏற்றுக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கு. நீங்கள் எங்களோட முடிவுக்கு சம்மதிப்பீங்கன்னு நம்பி தான் இவ்வளவு தூரம் நாங்கள் கிளம்பி வந்திருக்கோம். உங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையும் நல்லா இருக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி சுபா ரொம்ப பாவம். அவ யாருக்கும் எந்த துரோகமும் பண்ணலை. சின்ன பொண்ணு அவ. இந்த வயசுலயே அவ வாழ்க்கையில பார்க்க கூடாத கஷ்டத்தை எல்லாம் பார்த்துட்டா. இப்போதான் அவ கஷ்டத்துக்கெல்லாம் முடிவு கட்டுற மாதிரி நீங்க அவ வாழ்க்கைக்குள்ள வந்தீங்க. ஆனா இப்போ உங்களுக்கே இவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு நினைக்கும் போது மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்க சொல்ல வந்ததை இப்ப சொல்லிடுறோம் என்றாள் ரோஜா. என்ன ஏதோ தீர்வு முடிவுன்னெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. என்ன முடிவுன்னு சொல்லுங்க. சரியா இருந்தா நான் சம்மதிக்க போறேன். உங்க முடிவு சரியா இருந்தா எனக்கு அதுல எந்த ஆட்சேபனையும் இல்லை என்றான் சஞ்சய். முடிவு என்னடா முடிவு, பெரிய முடிவு. உனக்கும் சுபாவுக்கும் கல்யாணம் பண்ணணும். சுபா தான் உன் மனைவி, நீ தான் அவ கணவன். இனி உங்க ரெண்டு பேரையும் எந்த சக்தியும் பிரிக்க முடியாது. அதை பத்தி தான் பேசிட்டு போகலான்னு வந்தோம் என்றான் மனோஜ். கல்யாணம் தான் பேசிட்டீங்களேடா, அதுதான் எனக்கே தெரியுமே. ஆனா அதுக்குள்ள அந்த அம்மா என்னை என்ன பண்ண போறாங்கன்னு தானே எனக்கு தெரியல. இதுல நீ புதுசா பேசுறதுக்கு என்ன இருக்கு என்றான் சஞ்சய். கல்யாணம் பேசிட்டோம், கல்யாண தேதியும் குறிச்சிட்டோம். இப்போ நீ கல்யாணம் பண்ற மனநிலையில இருக்கியா? இந்த 4 நாளைக்குள்ள ஏதாவது ஆனா நீ என்ன பண்ணுவ என்றான் மனோஜ். எனக்கே ஒன்றும் புரியல மச்சான், அதைத்தானே இவ்வளவு நேரம் உன்கிட்ட கதை கதையா நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் என்று சஞ்சய் சொல்ல, அதனால தான் கல்யாணத்தை நாளைக்கு வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். காதும் காதும் வச்ச மாதிரி உனக்கும் சுபாவுக்கும் ஒரு கோவிலில் வச்சு கல்யாணம் பண்ணிடலாம். நீ குழந்தையும் சுபாவையும் கூட்டிட்டு எங்கேயாவது போயிடு. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் நீங்கள் இங்கே மறுபடியும் வந்தால் போதும். அதுக்கிடையில் எங்களால் அந்த அம்மாவை ஏதாவது சமாளிக்க முடியுமான்னு நாங்கள் பார்க்குறோம். பிரச்சனை தீர்ந்துட்டா நீங்கள் எங்கேயும் போக வேண்டிய அவசியமே இருக்காது. நீ எப்பவும் போல சுபா கூட சந்தோஷமா இதே ஊரில் வாழலாம். என்னடா சஞ்சய் பேசாமல் நிற்கிற? இதுதான் எங்களுடைய முடிவு. இதில் சுபாவுக்கும் அவங்க அப்பாவுக்கு எல்லாருக்குமே பரிபூர்ண சம்மதம். இப்போ உன் சம்மதம் தான் முக்கியம் என்றான் மனோஜ். என்ன மச்சான் சொல்ற? விடிஞ்சா கல்யாணமா? நான் என்ன முடிவு எடுக்கணும்னு எனக்கு புரியலேடா. என் சூழ்நிலை என்னன்னு உங்களுக்கு புரியுதா? அந்த அம்மா எந்த நேரம் வேணாலும் என்னை பழி வாங்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல என்னைய கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ண சொல்ற என்றான் சஞ்சய்.
சஞ்சய், இதை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இதை பற்றி பேசுறதுக்கான நேரமோ இடமோ இது கிடையாது. நம்ம பிரச்சனையோட விளிம்புல நிற்கிறோம். இதுலேருந்து தப்பிக்கணும்னா நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ஊரை விட்டு போயிடு. அந்த அம்மா இப்போ மட்டும் இல்லை, அது உயிரோட இருக்கிற வரைக்கும் உன்னை துரத்திக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு பயந்துக்கிட்டு எத்தனை நாளைக்கு நீ குழந்தையோட ஓடிட்டு இருக்க முடியும்? நீ ஓட ஓட அந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆகும்? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை எதிர்கொள்ளணும். அதை நீ தனி மனிதனா எப்பவுமே சரி செய்ய முடியாது. சுபா கழுத்துல தாலி கட்டி அவளுக்கு ஒரு அங்கீகாரத்தை நீ கொடுத்துடு. அவ உன் மனைவி ஆயிட்டானா இந்த அம்மா உன்னைய ஒன்றும் பண்ண முடியாது. உன்னைய கல்யாணம் பண்ணாம எப்பவுமே தனிமரமா நிற்க வைக்கணுங்கிறது தான் அந்த அம்மாவோட திட்டம். அதை நம்ம முறியடிச்சே ஆகணும் என்றான் மனோஜ். உனக்கு நான் சொல்றது புரியல மனோஜ். நான் கல்யாணம் பண்றது ஒரு விஷயமே இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் கல்யாணத்தை பண்ணி அந்த பொண்ணுக்கு என்னால் ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்னால் அந்த பழியையும் சேர்த்து சுமக்க முடியுமா? காலம் முழுவதும் என் மனசை காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். என்னால் இன்னொரு தடவை ஒரு பெண்ணோட வாழ்க்கை அழியிறத நான் விரும்பலை. இதை கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடலாம். இப்போ கல்யாணத்தை பற்றியெல்லாம் பேச வேண்டாம் என்றான் திட்டவட்டமாக சஞ்சய். அண்ணா, நீங்க புரியாம பேசுறீங்க. எல்லா பிரச்சனைக்குமே ஒரு தீர்வு இருக்கு. என்ன நடந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம். நாங்க உங்க கூட இருக்கோம். நீங்க சுபா கழுத்துல தாலியை மட்டும் கட்ட சம்மதிங்க. மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். நாங்க சுஜிக்கிட்ட பேசி எல்லாத்தையும் புரிய வைக்கிறோம். அந்த அம்மா கிட்ட கூட பேசுறோம். அவங்க அந்த காலத்து மனசி, அவங்களோட ஈகோ இன்னும் குறையல. அதனாலதான் உங்களை பழி வாங்க துடிக்கிறாங்க. இதுதான் விஷயம்னு எடுத்து சொன்னோம்னா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நாங்க பொறுப்பேத்துக்கிறோம். நாங்க அந்த அம்மா கிட்ட பேசி பார்க்கிறோம் என்று ரோஜா சொல்ல, யாருக்குமே நான் சொல்றது புரியல. நீங்க பேசி புரிய வைக்கிற ஜென்மம் அவங்க கிடையாது. நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு பேசுறவங்க. அவங்க பொண்ணு வாழ்க்கைய நான் கெடுத்து கொலை பண்ணிட்டேன்னு நினைச்சிட்டு இருக்கவங்க எப்படி உங்க பேச்ச நம்புவாங்க? இந்த குழந்தைய என்கிட்டேருந்து பிரிக்கணும்னு துடிக்கிறாங்க. குழந்தையே போனதுக்கு அப்புறம் சுபாவை கல்யாணம் பண்ணி நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு இப்படி பேச சங்கடமா தான் இருக்கு. ஆனா வேற வழி இல்லையே. எனக்கு இப்போ குழந்தையோட வாழ்க்கை தான் முக்கியம். என் குழந்தை என்னை விட்டுட்டு போயிடக்கூடாது, அது மட்டும்தான் நான் யோசிக்கிறேன். இப்போ போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்னைய கட்டாயப்படுத்தாதீங்க என்றான் சஞ்சய். அண்ணா, உங்க குழந்தை உங்களுக்கு முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அந்த குழந்தைக்காக வேற எதை பத்தியுமே யோசிக்காம உங்களுக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டு கல்யாணத்துக்கு சம்மதிச்சாலே அந்த அப்பாவி பொண்ணு சுபா, அவளை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்களா? அவளை அந்தரத்துல விட்டுட்டு நீங்க குழந்தை தான் முக்கியம்னு நினைக்கிறீங்க. அப்போ சுபா முக்கியம் இல்லையா? கல்யாண வாழ்க்கையில கணவனால கிடைக்க வேண்டிய எந்த சுகமும் எதுவுமே வேண்டாம், நான் குழந்தைக்கு ஒரு தாயா மட்டும் இருக்கிறேன்னு நினைச்சு அவ சம்மதம் சொன்னாலே அந்த பொண்ணை பத்தி ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தீங்களா? நீங்க ஒரு போலீஸ்காரர், சாதாரண மனுஷன் இல்லை. நீங்க யாரை கண்ட அஞ்சணும், ஏன் பயப்படணும்? நான் இப்ப வேணும்னா உறுதியா உங்களுக்கு ஒன்று சொல்றேன், என்ன நடந்தாலும் சுஜி உங்களை விட்டு போக மாட்டா. அதுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேன். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்றேன்னா என்னை நம்புங்க, தயவு செய்து சுபாவை ஏத்துக்கங்க. நாளைக்கு நம்ம கல்யாணத்தை பண்ணிடலாம். மிச்சம் என்ன நடந்தாலும் அதை நம்ம எல்லாரும் சேர்ந்து சமாளிக்கலாம். நம்மளை மீறி எதுவும் நடக்காதுன்னா என்னை நம்புங்க என்று கெஞ்சினாள் ரோஜா. என்னம்மா ரோஜா, இந்த சூழ்நிலையும் சந்தர்ப்பத்தையும் காரணம் காட்டி என்னை ஒரு குற்றவாளியா நிக்க வைக்கிறீங்க? சுபாவை நான் வேண்டான்னு சொல்லலை. இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சூழ்நிலை சரியானதுக்கப்புறம் அவளை ஏத்துக்கிறேன்னு சொல்றேன் என்று எவ்வளவோ பேசி பார்த்தான் சஞ்சய். ஆனால் ரோஜா விடுவதாக இல்லை. ரோஜாவும் மனோஜும் அவனை பேசி பேசியே மனநிலையை மாற்றினார்கள். சரிம்மா, நீங்க இவ்வளவு தூரம் சொல்லும்போது நான் அதை மறுக்கக்கூடாது. நீங்க என் நல்லதுக்காக தான் பேசுறீங்கன்னு எனக்கு புரியுது. எனக்கும் சுபா மேல அக்கறை இருக்கு. நான் அவளை ஏமாத்தணும்னு நினைக்கல, விட்டு கொடுக்கணும்னு நினைக்கல, விட்டு போகணும்னு நினைக்கல. ஆனா என்னால அவளுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயத்துல தான் சொன்னேன். என்ன நடந்தாலும் சரி, நாளைக்கு நான் சுபா கழுத்துல தாலியை கட்டுறேன், என் மனைவியா அவளை ஏத்துக்கிறேன், எனக்கும் இதுல சம்மதமா என்று இறுதியாக தன் சம்மதத்தை சொல்லி முடித்தான் சஞ்சய். ரொம்ப சந்தோஷம்னா, இந்த வார்த்தையை உங்க வாயிலிருந்து வர வைக்கிறதுக்குள்ள நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். பரவாயில்லைண்ணா, இந்த கஷ்டத்துக்கெல்லாம் சீக்கிரமே நல்ல பதில் கிடைக்கும். நீங்க ரெண்டு பேரும் இதே ஊர்ல சந்தோஷமா குழந்தை கூட வாழ்வீங்க பாருங்க. இதை உங்க தங்கச்சியா நான் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணி சொல்றேன். எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியாதது இல்லை. உட்கார்ந்து பேசினா தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எதுவுமே கிடையாது. இவ்வளவு நாள் நீங்க தனியா போராடுனீங்க, தீர்வு காண முடியல. இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து போராடுவோம், கண்டிப்பா அதற்கான தீர்வு நமக்கு கிடைக்கும் என்றாள் ரோஜா. இதை பத்தி நான் சுஜிக்கிட்ட சொல்லணுமா ரோஜா என்றான் சஞ்சய். கண்டிப்பா கண்டிப்பா சொல்லணும். சுஜிக்கு நாளைக்கு நம்ம அப்பாவுக்கு கல்யாணம்னு தெரியணும். அவளை நீங்க கூட்டிட்டு வரணும். நீங்க சுபா கழுத்துல தாலி கட்டுறத, அவளை மனைவியா ஏத்துக்கிறத சுஜி அவ கண்ணால பார்க்கணும்னா அவளுக்கு அம்மா கிடைச்சிட்டாங்கன்னு அவ மனசளவுல நம்பணும். இனிமே அவளோட உலகம் நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தானே அவ நினைக்கணும். இத்தனை காலம் அவ மனசுல உள்ள ஏக்கம் தீரும். அதுக்காக கண்டிப்பா சுஜி அங்கே வரணும் என்றாள் ரோஜா. சரிம்மா, அப்படியே ஆகட்டும். நாளைக்கு நான் சுஜியை கூட்டிட்டு வந்துடுறேன் என்றான் சஞ்சய். ஆனா எந்த கோவில்ல கல்யாணம் பண்ண போறோம், ஏதாவது ரெடி பண்ணிட்டீங்களா என்றான் அவன். இல்லைண்ணா, உங்க பதில தெரிஞ்சுக்காம நாங்களா என்னத்தை ரெடி பண்றது? உங்களோட சம்மதத்தை வாங்கிட்டு இப்போ போகும்போது தான் கோவிலுக்கு போயிட்டு கல்யாணம் பண்றதுக்கு விதிமுறை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். சரி, நீங்க சம்மதிச்சதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்ண்ணா. எங்களுக்கு தலைக்கு மேலே வேலை இருக்கு, இப்போ நாங்கள் கிளம்புறோம். நீங்கள் நாளைக்கு கல்யாணம் மாப்பிள்ளை, இதை பற்றியும் கவலைப்படாமல் மனசை போட்டு குழப்பிக்காம நிம்மதியாக இருங்க. நாளைக்கு விடிகிற பொழுது நமக்கானதாக இருக்கும், நல்ல பொழுதாக விடியும். அதை மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பத்திரமா இருங்கண்ணா என்றாள் ரோஜா. என்னம்மா பண்ணுறது, போலீஸ்காரனுக்கே பாதுகாப்பு தேட வேண்டிய நேரமாக இருக்கே. எனக்கு ஒன்றும் ஆகாதும்மா, கவலைப்படாதீங்க. அந்த அம்மாவுக்கு என்னை அசிங்கப்படுத்தணும், அவ்வளவுதான்.
என் குழந்தைய என்கிட்டேருந்து பிரிக்கணும், மற்றபடி என்னைய கொலை பண்ணணுங்கிறதெல்லாம் அவங்களோட நோக்கம் கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க யோசிப்பாங்களான்னு எனக்கு தெரியலை. அப்படி யோசிக்கிறவங்களா இருந்தா இத்தனை நாளைக்கா என்னை உயிரோட வச்சிருக்க போறாங்க என்றான் சஞ்சய். ஐயோ அண்ணா, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, யதார்த்தமாக தான் சொன்னேன், நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க என்றாள் ரோஜா. நடப்பதை தானே பேசுகிற, உண்மையும் அதுதானே. இன்னைக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கொலை செய்கிறது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சே என்று சஞ்சய் சொல்ல, என்னன்னா இப்போ போலீஸ்காரராக சொல்கிறீங்களா? அப்போ நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும் என்றாள் ரோஜா. சரிடா, அப்போ நாங்கள் கிளம்புறோம், போயிட்டு மற்றதை ஃபோனில் பேசிக்கலாம். நீ வேலைக்கு எப்பவும் போல போ, குழந்தைய கூட்டிகிட்டு வா. நைட்டு சுஜிக்கிட்ட விஷயத்த சொல்லி காலையில் நீ அவளை கோவிலுக்கு கூட்டிகிட்டு வந்துடு. நான் உனக்கு ஃபோன் பண்ணி எல்லா விவரத்தையும் சொல்கிறேன், நாங்கள் அதுக்கான வேலையை பார்க்குறோம் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினார்கள் ரோஜாவும் மனோஜும். அவர்களை அனுப்பிவிட்டு சஞ்சய் யோசனையாக நின்று கொண்டிருந்தான். ரோஜாவும் மனோஜும் அங்கிருந்து கிளம்பி ஒரு கோவிலுக்கு சென்றனர். அங்கு சென்று கல்யாணத்தை பதிவு செய்து வைத்துவிட்டு நாளைக்கு திருமணம் செய்வதற்கு உண்டான வேலைகளை பார்க்க ஆயத்தமானார்கள். என்னங்க, போகும்போதே ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம், அப்புறம் சுபாவுக்கும் நகை எடுக்கணும், தாலியெல்லாம் வாங்கணும். திடீர் கல்யாணங்கிறதுனால என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலை. எப்படியெல்லாம் பண்ணணும்னு இருக்கு பாருங்களேன். பாவம் அந்த பொண்ணு, அவளுக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு தெரியலை. சரி, இதுக்கப்புறமாவது அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நம்புவோம் என்று பேசிக்கொண்டு காரில் செல்லும்போது அங்கு ஒரு அம்மா அவர்களை கடந்து சென்றாள். என்னங்க, காரை கொஞ்சம் நிறுத்துங்க, ஒரு நிமிஷம் இதோ வரேன் என்று அந்த அம்மாவை பின்தொடர்ந்து சென்றாள் ரோஜா. பூ கட்டி வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தார் அந்த அம்மா. எம்மா கொஞ்சம் திரும்புங்க என்றாள் ரோஜா. அவள் திரும்பி பார்த்தாள். நீங்க அன்னைக்கு வளைகாப்புல வந்து பிரச்சனை பண்ணவங்க தானே, இங்க என்ன பண்றீங்க என்றாள் ரோஜா. ஆமாம்மா, நான் இங்கே தான் பூ வியாபாரம் பண்றேன் என்றாள் அந்த அம்மா. அன்னைக்கு வளைகாப்புல வந்து அத்தனை பிரச்சனை பண்ணி எங்கள் நிம்மதியெல்லாம் கெடுத்து கஷ்டப்படுத்திட்டு போனீங்க. உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்? நாங்கள் இருக்கிறதுக்கும் நீங்கள் இருக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை. உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. எப்படி நீங்கள் அந்த வளைகாப்புக்கு வந்தீங்க என்றாள் ரோஜா. ரோஜாவை பார்த்ததும் பயந்து நடுங்கினார் அந்த அம்மா. அது வந்து என் பையன் சொல்லிதாம்மா வந்தேன் என்றார் அவர். யார் சொல்லி வளைகாப்புக்கு வந்திருப்பார் இந்த அம்மா? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். இந்த கதையில் ஏதேனும் குறைகள் இருந்தால் தயவு செய்து எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.